என் அன்பார்ந்த சகோதர சகோதரியே, காயப்படுவதிலிருந்து புண்படுவதிலிருந்து நாங்கள் யாருமே தப்ப முடியாது. இந்த காயங்கள் உடலில் ஏற்படுகின்ற காயங்களாக இருக்கலாம். பல வேளைகளில் இந்த காயங்கள் உள்ளத்தில் ஏற்படுகின்ற காயங்களாக இருக்கலாம், ஆன்மாவில் ஏற்படுகின்ற காயங்களாக இருக்கலாம். ஆனால் காயப்படுவதிலிருந்து நாங்கள் யாருமே தப்ப முடியாது. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலக வரலாற்றில் வாழ்ந்த மனிதர்களில் காயப்பட்டு சிதைக்கப்பட்ட ஒருவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலே அறையப்பட்ட அந்த வேளையிலே அவர் சிதைக்கப்பட்ட அந்த நிலையை இந்த வேளையிலே உங்கள் கண்முன் கொண்டு வாருங்கள். ஊடுருவ குத்தியவரை உற்று நோக்கியோர் குணமடைந்தார்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. இன்று பல்வேறு விதமான காயங்களால் தாங்க முடியாத வேதனைகளோடு தள்ளாடுகின்ற வாழ்க்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரியே, ஊடுருவ குத்தப்பட்ட அந்த ஆண்டவர் இயேசுவை உற்று நோக்குங்கள். இயேசு ஆண்டவருடைய உடலிலிருந்து சிந்தப்பட்ட அத்தனை இரத்த துளிகளில் ஒரு துளியாவது உங்கள் மீது, உங்கள் தலையின் மீது வந்து விழட்டும் என்று சொல்லி வாஞ்சியுங்கள். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே பல்வேறு விதமான ஏக்கங்களோடும் எதிர்பார்ப்புகளோடும் உடைந்து போன குடும்ப நிலைகள், உடைந்து போன கனவுகள், எதிர்கால திட்டங்கள், பொருளாதார சிக்கல்கள், கடன் தொல்லைகள், எவ்விதமாக இந்த பிரச்சனைக்கு நான் முகம் கொடுப்பேன் என்று சொல்லி அங்கலாய்க்கின்ற நிலைகள், ஒரு வகையில் காயப்பட்ட நிலைகளோடு இந்த நாளை ஆரம்பித்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரியே, ஊடுருவ குத்தப்பட்ட அந்த ஆண்டவர் இயேசுவிடம் ஒரு கணம் உன் வாழ்வின் பாரத்தை நீ கொடுப்பாயாம். அந்த இயேசு ஆண்டவரிடம் உன் வாழ்வை கொடுக்கின்ற ஒவ்வொரு தருணமும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுவதைப் போல அவரை உற்று நோக்கியோர் குணமடைந்தார்கள். விதமாக பாலைவனத்தில் மோயிசன் வெண்கல பாம்பை உயர்த்தி பிடித்து அந்த வெண்கல பாம்பை உற்று நோக்கிய அனைவரும் குணமடைந்தார்களோ, அதே போல மனுமகன் உயர்த்தப்பட்ட வேளையில் அவரை உற்று நோக்கி அவரை தங்கள் ஆண்டவராக ஏற்றுக்கொண்டவர்கள், அவரை எங்கள் வாழ்வின் ஆதாரமாக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் வாழ்வு பெறுவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு யோவான் அதிகாரத்தில் நிக்கோதேமுவுக்கு சொன்ன அந்த வேளை, அந்த வார்த்தை, அந்த வார்த்தையை அறிக்கையிட்டு, என் அன்பார்ந்த சகோதர சகோதரியே, இந்த வேளையிலே உன் வாழ்வின் பாரத்தை ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு.
ஊடுருவ குத்தி இருக்கிற அந்த ஆண்டவர் இயேசுவை உற்று நோக்குங்கள். உங்கள் வாழ்வின் பாரங்களை அவருக்கு கொடுங்கள். இயேசுவை ஆண்டவர் என்று சொல்லி மனதார அறிக்கையிடுங்கள். அந்த இயேசு ஆண்டவர் இறந்து உயிர்த்து வாழுகின்ற கடவுளாக இருக்கிறார் என்று சொல்லி மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். மீட்பு அடைவதற்கு, வாழ்வு பெறுவதற்கு வாழ்வின் பாரங்களை ஆண்டவரிடம் கொடுப்பதும், அந்த இயேசு ஆண்டவரை உங்கள் வாழ்வின் ஆதாரமாக உங்கள் ஆண்டவராக ஏற்றுக்கொள்வதும், இதை மட்டுமே நாங்கள் செய்ய வேண்டும். இயேசு ஆண்டவரை உங்கள் வாழ்வின் ஆண்டவராக ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் அற்புதத்தின் நாளாக, ஆசீர்வாதத்தின் நாளாக அமைவதாக. ஆமேன், ஆமேன்.